அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது aatukal paya recipe தான். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் ஒரு அரை மூடி தேங்காய் அளவுக்கு திருகி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதோட ஒரு பத்து முந்திரி பருப்பு, ஒன் டீஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு குக்கரில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு பெரிய வெங்காயத்தை கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கலாம். அதோட ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நாலு பச்சை மிளகாய், கொஞ்சமாக புதினா சேர்த்து வதக்கிக்கலாம். ரெண்டு தக்காளியையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு ஆட்டுக்கால் நாலு பீஸ் சுடுதண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து வதக்கிக்கலாம். இதோட ஒன் டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒன் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி ஃபோர் டு ஃபைவ் விசில் விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்க தேங்காயை பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரில் ப்ரெஷர்லாம் போனதுக்கு பிறகு ஓப்பன் பண்ணி நம்ம அரைச்சிருக்க பேஸ்ட்டு ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், ரொம்பவும் டேஸ்டான aatukal paya ரெடி ஆயிருச்சு. இதை பரோட்டா, இடியாப்பத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.